அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள் ஸ்ரீநகர்லேருந்து ஆரம்பிச்சலாம். ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய ஸ்ரீநகர் இரவு ஒரு பதினொன்று முப்பதுங்க கரெக்டாக நானும் படுக்க போயிட்டு நீங்களும் மே மேக்ஸிமம் தூங்க போயிருப்பீங்க. அப்போ ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு காவல் நிலையம் பக்கத்தில் திடீர்னு ஒரு வெடிப்பு சத்தம், பயங்கரமான நிகழ்வு. காவல் நிலையம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நிறைய வாகனம் வந்து பற்றி எரிஞ்சிருக்கு. ஒன்பது பேர் பக்கம் உயிரிழந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் என்ன நிகழ்ந்தது அது குறிப்பாக இந்த ரெட் ஃபோர்ட், அதாவது செங்கோட்டை பக்கத்தில் ஒரு விபத்து நடந்தது இல்லையா, அதுக்கு இதுக்கு தொடர்பு படுத்தின மாதிரி அந்த டெல்லி பாம்பிளாஸ்ட் இருக்கு இல்லையா, அதுக்கு தொடர்பு படுத்தின மாதிரியான ஒரு சம்பவம். அதனால் அங்கே பார்த்துட்டு அதே மாதிரியான ஒரு சம்பவம் வந்து அர்ஜென்டினாவில் நடந்திருக்கு. அர்ஜென்டினாவை முடிஞ்சு அப்படியே தென்கொரியாவிலையும் நடந்திருக்கு. எப்படி ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி நிறைய நடந்திருக்கு. தென்கொரியாவுக்கு அப்புறம் வியட்நாம், அப்புறம் அங்கே ரஷ்யாவை பார்க்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கி பெரும்பாலான பகுதியை கைப்பற்றினா கூட ஒரு பகிரங்க தகவல் ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்தடுத்த தாக்குதல்கள் அதிகமாக இருக்கிறது. அது இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், சீனாவும் ஜப்பானும் வாய் தகராறு வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு, வாய்க்கா தகராறு. அதனால் அங்கேயும் கொஞ்சம் எட்டி பார்த்துட்டு போயிடலாம். ஸோ தயாராக இருங்க. நமது பயணம் டெல்லி, டெல்லின்ற பாருங்கள், ஜம்மு காஷ்மீர்லேருந்து ஆரம்பிக்கிறோம் நமது பயணம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் ஸ்ரீநகர் நவ்காம் அப்படின்ற ஒரு காவல் நிலையம். இந்த காவல் நிலையம் இப்போ சமீபத்தில் எதுக்கு ஃபேமஸ் அப்படின்னா, இந்த ஸ்ரீநகரில் தான் ஃபஸ்ட்டு ஒரு ஏழு பேர்த்து கைது பண்ணாங்க. அதாவது இந்த டெல்லி குண்டுவெடிப்பு வழக்கில் அந்த குண்டுவெடிப்பு நிகழ்வதற்கு முன்பு காலையில் ஒரு ஏழு பேர்த்து கைது பண்ணாங்க. அந்த ஏழு பேர்த்துக்கிட்ட கிடைச்ச லிங்க்கின் அடிப்படையில் தான் அடுத்தடுத்து கைது பண்ணாங்க. கடைசி நபர் நெருங்கிறதுக்கு முன்னாடி தான் டெல்லி ஃபோர்ட்டில் வந்து வெடிக்க வச்சிட்டான் அந்த டாக்டர் உமார் அப்படின்றவர். அப்போ அந்த கைது பண்ணி ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் நிறைந்த மெட்டீரியல், அந்த அம்மோனியம் நைட்ரேட்லாம் எங்கே கொண்டு போய் வச்சுருந்தாங்க அப்படின்னாங்கன்னா, இந்த நவால்கனா நவ்காம் அப்படின்ற ஒரு காவல் நிலையத்தில் ஒரு ஓரமாக வச்சுருக்காங்க. ஸோ இங்கே டெல்லி குண்டு வெடிப்புக்கும் அதை தொடர்புபடுத்தின விசாரணைக்கும் நேரடி தொடர்பு இருக்கக்கூடிய காவல் நிலையம் இந்த நவ்காம் காவல் நிலையம் தான். கரெக்டாக இரவு ஒரு பதினொன்றரை மணி இருக்கும். பதினொன்றரை மணிக்கு திடீர்னு அதை வேறு இடத்துக்கு அப்புறப்படுத்தணும்னு நினைச்சாங்களா, இல்லை எப்படி மிஸ் ஹேண்டில்டு அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க, வேறு எப்படியோ வேறு மாதிரி ஏதோ பயன்படுத்தியிருக்காங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதனால் திடீர்னு வெடித்து சிதறிடுச்சு. அங்கே தாசில்தார் ஒருத்தர் இறந்திருக்கிறார், இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் இறந்திருக்கிறார். அது இல்லாமல் அந்த சம்பவ இடத்துல சுற்றி அந்த காவல் நிலையமே ஃபுல்லாக தரமட்டம் ஆயிடுச்சு. ஃபுல்லாகவே பெரிய இழப்புகள். ஆக்சுவலாக நம்ம இது ரெண்டு ஆங்கிளில் பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி அமோனியம் நைட்ரேட்டில் வந்து ஒன்றா சேர்த்தி வைக்கும்போது அது பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். அதை வந்து லெபனானில் நடந்த பெய்ரூட் சம்பவத்தை நம்ம நினைவுபடுத்துகிறது. லெபனான் வந்து பாதி லெபனான் காணாமல் போயிடுச்சு இல்லை பெய்ரூட். அப்போ பெரிய அளவுக்கு பேச போடல. அந்த இதே சேம் தான் அம்மோனியம் நைட்ரேட் தான் எல்லாம் ஒன்றா சேர்த்து வச்சு டம்பாக பண்ணும்போது திடீர்னு அது ஒரு வாயு மாதிரி வெளியிட்டு வெடிச்சது. பட் ஆனால் இது <clears throat> கம்மி வெயிட்டு தான், இடம் கம்மி தானே, ஒரு ரெண்டாயிரத்தி எட்நூறு கிலோ தான். இது நிஜமாவே மிஸ் ஹேண்டிலா இல்லை அந்த இடத்துல வேற யாராவது காவல்துறைக்குள்ளேயே இருந்து இல்லை வேறு ஏதாவது மர்ம நபர்கள் திடீர்னு பக்கத்தில் இருந்து ஏதாவது பண்ணிட்டாங்களான்னு தெரியல. இது முழுமையான கோ கோணத்தில் விசாரணை பண்ணுறாங்க. பட் முதல் கட்ட தகவல் அறிக்கை அறிக்கையில் காவல்துறை இன்னும் கொடுக்கல. பட் ஊடகங்கள் மீதியெல்லாம் என்ன சொல்ல வராங்கன்னா, இது அவங்க சார்பாக சொன்னதாக மிஸ் ஹேண்டில் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. பட் ஏதோ பெருத்த சந்தேகம் இருக்கிறது. இந்த முக்கிய காவல் நிலையத்தில் தடயங்களை அழிப்பதற்காகவோ இல்லை மற்றதை அழிப்பதற்காகவோ ஏதாவது நிகழ்ந்ததா, வேறு யாராவது தொடர்பு படுத்துக்கிறாங்களான்னு தெரியல. ஆனால் இது கிட்டத்தட்ட நம்ம எப்படி அப்சர்வ் பண்ணிக்கலாம்னா, இது இரண்டு வகையான குண்டு வெடிப்புன்னு எடுத்துக்கலாம். டெல்லியில் கிட்டத்தட்ட எட்டுலேருந்து ஒன்பது பேர் இறந்து போயிட்டாங்க. அங்கே பொதுமக்கள் இறந்திருக்காங்க. இங்கே காவல்துறையும் முக்கியமான உயர் அதிகாரி தாசில்தார்லேருந்து மிக முக்கிய அதிகாரிகள் இறந்திருப்பதாக சொல்கிறாங்க. சுற்றி இருக்கக்கூடிய நிறைய கட்டிடங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. அப்போ நினச்சி பாருங்களேன், இவங்க வந்து மூவாயிரம் கிலோ டம்ப் பண்ணதில் ரெண்டாயிரத்தி எட்நூறு கிலோ அவங்க டம் ஒரே இடத்துல இருந்ததில்ல, அதுலேயும் ஒரு முந்நூறு நானூறு கிலோ வேறு இடத்துல எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. உத்தரப்பிரதேசத்தில் சேஃபாக வெடிக்க வச்சுட்டாங்க. பட் இதை எப்படி இவங்க மிஸ்ஹேண்டில் பண்ணாங்கன்னு தெரியல. ஒரே வருத்தமான செய்தியாக இருக்கிறதுங்க. இன்னும் கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இவங்க ஹேண்டில் பண்ணியிருக்கணுமோ அப்படின்னு தோணுது. இல்லை நிஜமாவே வெளியாள் வந்துட்டாங்களான்னு நான் மறுபடியும் நான் இரண்டாவது தடவையாக சொல்கிறேன். ஏன்னா நிகழ்வுகள் அந்தளவுக்கு நிகழ்ந்திருக்கு. அது நைட்டு பதினொன்றரை மணிக்கு நைட்டு பதினொன்றரை மணிக்கு ஜம்மு காஷ்மீர் அப்படின்னு எனக்கு லைட்டாக சந்தேகமாக இருக்குது. பார்க்கலாம், இவங்க விசாரணை அடிப்படையில் எப்படி சொல்கிறாங்கன்னு தெரியல. விசாரணை மேலும் தீவிரமடைய போகிறது. அடுத்தடுத்த விசாரணை என்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இது அங்கே நடந்த சம்பவம். இதே மாதிரி ஆன சம்பவம் அங்கே அர்ஜென்டினாவில் நடந்திருக்கு. அர்ஜென்டினாவில் என்ன அப்படின்னா, அது வந்து விவசாயத்துக்கு தேவையான agro chemical production facility. Agro chemical அப்படின்னா வந்து அங்கேயும் உரத்துக்கு தேவையான அம்மோனியம் நைட்ரேட் வந்து மேக்ஸிமம் அங்கே தயாரிப்பாங்க. மேபி அதனால் வெடிச்சு சிதறிக்குமா என்னன்னு தெரியல. நிச்சயம் உயிரிழப்புகள் அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. முப்பதுலேருந்து நாற்பதுக்கு மேலே கிராஸ் பண்ணுறது வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வீடியோ பதிவுகள் பாருங்கள். இது வந்து அர்ஜென்டினாவில் நடந்த நிகழ்வு. எல்லா கோணத்துலையும் எல்லா ஆங்கிள்லையும் எடுத்திருக்காங்க. இது லைக் பெய்ரூட் மாதிரி தான் சொல்கிறாங்க. அது மாதிரியான ஒரு நிகழ்வாக சொல்கிறாங்க. அர்ஜென்டினாவில் வெடித்து செதறி இருக்குது. அப்போ அந்த அம்மோனியம் நைட்ரேட் எல்லாமே கொஞ்சம் டம்ப் பண்ணுறதுல இதில் எல்லாமே ஏதோ ஒரு இஷ்யூ இருக்குது போல் அப்படின்றதுல நம்ம இன்னொரு அளவுகோலாக பார்க்க வேண்டியது இருக்கிறது. இது அர்ஜென்டினாவில் நடந்த மிகப்பெரிய நிகழ்வு. அது மெல்லை அவர்கள் ஒரே துள்ளி குதித்திருந்தார். தனது மக்களுக்கு எந்த தொல்லையும் இல்லை என்று நினைத்திருக்கிற அந்த சமயத்தில் மெல்லை நாட்டில் நடந்த அர்ஜென்டினாவில் இப்படி ஒரு நிகழ்வா அப்படின்னு பார்க்கப்படுகிறது. இது எந்த அளவுக்கு சேதாரம்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து இன்னொரு பார்த்தோன்னா தென்கொரியா. இது தென்கொரியாவில் நடந்த வேர் ஹவுசஸ், ஒரு லாஜிஸ்டிக் பெரிய ஹப்பு, மிகப்பெரிய ஹப்பு. ஆனால் இது எப்படி தீப்பற்றுச்சுன்னு தெரியல. எல்லா சேஃப்டி மெஷருமே இருக்குன்னு சொல்கிறாங்க தென்கொரியாவில். கொஞ்சம் தீப்பற்றினாவே அணைப்பதற்கான அந்த ஆட்டோமேட்டிக் சிஸ்டம்ஸ் எல்லாமே இருந்தும் இந்த அளவுக்கு தீ மலமலன்னு பிடிச்சிருச்சு, உங்களால் அணைக்கவே முடியலன்றாங்க. யாரோ சதி செஞ்சிருப்பாங்களான்ற கோணத்தில் பார்க்குறாங்க. அப்போ தென்கொரியா, அர்ஜென்டினா, இப்போ நம்ம எங்கே ஸ்ரீநகரில் ஆரம்பிச்சது. அடுத்தது இன்னொன்று பார்த்தோம்னா இங்கே வியட்நாம்.
வியட்நாமில் பார்த்தோம்னா அந்த அதிகமான மழை பொழிவுல திடீர்னு மண் வந்து சரிய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு கிராமமே லைக் உள்ள வந்து போகிற அளவுக்கு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு மண் சரிவுன்றாங்க. ஆல்மோஸ்ட் மீதி முன்கூட்டியே ஒரு சிலரை வந்து வெளியேற்றினால தப்பிச்சிட்டாங்க. ஒரு மூணு நாலு ரெசிடென்ட்ஸ் மட்டும் தான் மக்கள் உயிரோடு இருந்தது புதைச்சிருக்குமோன்ற மாதிரி வந்து பார்த்துட்டு இருக்காங்க அந்த வியட்நாமில் நடந்த நிகழ்வு. அடுத்து நம்ம யூகே யூகேல திடீர்னு மழை பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையாக இருக்குது. இந்த வெள்ள பாதிப்பெல்லாம் பாருங்கள், மிக கடுமையாக இருக்குது. அதனால் அவங்க ஒரு சில பகுதியெல்லாம் ஃப்ளட் வார்னிங்கும் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி யாரும் எங்கேயும் வெளியே போகாதீங்க, அங்கே போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மிக கடுமையான ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்கன்ற ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். இப்போ நம்ம உக்ரைன் கிட்ட போகலாம். உக்ரைன் ரஷ்யா உக்ரைன் அப்டேட் ரொம்ப சீரியஸாக இருக்குது. அதற்கு முன்பு மற்றொரு தகவல், நமக்கும் பாகிஸ்தானுக்கும் இந்த ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் கேட்டு ஓப்பன் பண்ணவே இல்லை. இப்போ ரீசெண்டாக ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்பு சீக் பில்கிரிம்ஸ் மட்டும், அதாவது சீக் மதகுருக்கள் மாதிரி அவங்க சீக்கியர்களுக்கு மட்டும் அவங்களோட புனித கோயில் பாகிஸ்தானோட எல்லை பகுதிக்குள்ளே இருக்கிறதுனால அவங்கள மட்டும் விட்டாங்க. அதில் இந்துக்களை விடல. பதினஞ்சு நாள் இருக்கும் இந்துக்களை விடல. ஏன்னா நீங்கள் வந்து எங்களை பாதுகாப்பு கொடுக்க முடியாது, நாளைக்கு யாராவது உள்ள வந்து ஷூட் பண்ணிட்டா பெரிய பிரச்சனைன்னு சொல்லிட்டு தள்ளி விட்டு இந்த சீக்கியர்களுடைய இவங்களை மட்டும் தான் விட்டாங்க. அதுலேயும் பாருங்கள், ஒரு அம்மா வந்து மிஸ்ஸுன்றாங்க. அந்த அம்மா வந்து சப்ரஜித் கரு கவுர். இந்த சப்ரஜித் கரூர் அவங்க போனவங்க வரல அப்படின்னு கம்ப்ளைண்ட்டு காவல் நிலையத்தில். இந்த அம்மா பாகிஸ்தானுக்குள்ளே போச்சு, என்ன ஆச்சுன்னு தெரியலன்னு அடிச்சு பிடிச்சி தேடி பிடிச்சி பார்த்தா இந்த அம்மா அங்கே போய் கல்யாணம் பண்ணிட்டாங்களாம். நூர் ஹுசைன் அப்படின்ற ஒருத்தரை வந்து கல்யாணம் பண்ணி இவங்க வந்து இஸ்லாமாவே மாறிட்டாங்களாம். ஐயா எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நீ யாரும் என்னை தேடாதீங்க, எங்க எங்கள் வீட்டுக்காரருக்கு தான் சொல்லிடுங்கன்ற மாதிரி அந்த அம்மா அங்கே போயிடுச்சான். நான் நினச்சிக்கிட்டேன் எந்த கேப்பில் பாருங்க ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்து அப்போ இந்த இந்த பிரிவு வந்து அவங்களுக்குள்ள எவ்வளோ தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும். அப்படியே பிரிலிகமாக உள்ளே போயிட்டு இந்த அம்மா போயிட்டு அங்கே கல்யாணம் பண்ணியிருக்காங்க அப்படின்றது இன்னொரு ஆங்கிளாக நம்ம பார்க்க முடியுது. சரி ரைட்டு, நல்லா இது மாதிரி எத்தனை பேர் காணாமல் போகிறாங்களோ அப்படின்ற இன்னொரு ஆங்கிளையும் நம்ம பார்க்க முடியுது. அடுத்தது நம்ம நேராக இப்போ உக்ரைன் கிட்ட போயிடலாம். உக்ரைன் வந்து இந்த பொக்ரோவ்ஸ்கான்ற பகுதியை வந்து இரண்டு பகுதியாக சுற்றி வளைச்சிட்டாங்க. உக்ரைனுடைய ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. ஐஎஸ்டபிள்யூ அமெரிக்காவுடைய ஊடகம், நான் இவங்களே நம்பி சொல்கிறேன் நான். ஏன்னா இவங்க பெரும்பாலும் உக்ரைனுக்கு சாதகமாக தான் சொல்லுவாங்க. பட் அவங்களே இப்படி சொல்கிறாங்கன்றதுனால இரண்டு பகுதியாக சுற்றி வளைச்சிருக்கிறாங்கன்றது தெரியுது. ரொம்ப நாளமா ரொம்ப மாசமா போராடிட்டு இருக்கிறாங்க ரஷ்யாவும் இந்த பகுதியை பிடிப்பதற்காக. பெரிய அளவுக்கு சுற்றி வளைச்சிட்டாங்க. உள்ள ராணுவ வீரர்கள் போராடிட்டு இருக்காங்கன்னு வரைபடங்கள் மூலியமாகவும் இரண்டு வரைபடத்துல தெரியுது நமக்கு. அதுக்கு உக்ரைன் என்ன சொன்னாங்கன்னா, என்னத்தை பெருசா பிடிச்சிட்டாங்க, பிப்ரவரி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து நவம்பர் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சும்மா ஒரு கொஞ்சமா கொடுத்து பிடிச்சி வச்சிருக்கிறாங்க. அதாவது இந்த மாதிரி ஒரு மந்தமான இராணுவம் உலகத்துல வேற எங்கேயுமே இல்லைன்ற அளவுக்கு சொல்றாங்க. அவங்களாம் பெருசா முன்னேற முடியல, பழையபடிலாம் நாங்க கிடையாது, அடிச்சு நொறுக்கிட்டு இருக்கிறோம், பிடித்த பகுதிகளே திரும்ப தன்வசப்படுத்தி கொண்டு இருக்கிறோம். அதனால இந்த பொக்ரோஸ்கெல்லாம் எங்களை சும்மா ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் தான் முடிச்சிடுவோம் கதையை அப்படின்ற மாதிரிலாம் வந்து உக்ரைன் தரப்பில் ஒரு கான்ஃபிடென்ட்டாக சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு ஆயுதங்கள் கொடுங்க, நான் பார்த்துக்கிறேன், மீதி எல்லாமே நான் பார்த்துக்கிறேன், எனக்கு தேவை ஆயுதங்கள் வேணும், பணம் வேணும், இதை மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும் ஜெலன்ஸ்கி கோரிக்கை எடுத்திருக்கிறாரு. அப்புறம் நேற்று இரவு கியூவை ஃபுல்லாக தாக்குதல் வீடியோவாக போட்டு தள்ளுறாங்க. ஒரே ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் இல்லை, எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சத்தனையும் தாக்குதல், பவரே இல்லாமல் மக்கள் முடங்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு தீவிர தாக்குதல், கொடூர தாக்குதலை நிகழ்த்தலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, உக்ரைனுக்கு மற்றொரு வீடியோ பதிவு. இது வந்து எகிப்தினுடைய போர்க்கப்பல்ல இருந்து எடுத்தது. கருங்கடல் பகுதியிலிருந்து அங்கே கருங்கடலுடைய ரஷ்யாவுடைய முக்கிய துறைமுகம் இரண்டு, அந்த துறைமுகம் பக்கத்தில் தான் அவங்களுடைய ஆயில் ப்ரொடக்ஷன் யூனிட்டே இருக்குது. நோவோ ரஷ்யனுடைய ரிஃபைனரி இருக்குது. இந்த ரிஃபைனரி இரண்டு பர்சன்ட் ரஷ்யாவுக்கான ஃபுல்ஃபில்மெண்ட் கொடுக்குது. இதை வந்து அடிச்சிட்டாங்க, ஃபுல்லாக அடிச்சிட்டாங்க. உங்களுக்கு இன்னொரு இது முடியும் போது உங்களுக்கு வரைபடத்தையும் காட்டுறேன். இந்த வீடியோ பதிவு முடியும் போது அந்த வரைபடத்தில் பார்த்தீங்கன்னா கிரீமியா பகுதியும் கிரீமியாவை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியும் எந்த அளவுக்கு அவங்க எய்ம் வைக்கிறாங்க, தாக்குதல் நிகழ்த்துறாங்க அப்படின்றது பார்க்க முடியுது. அப்படியே சைடில் பாருங்கள், இந்த வரைபடத்தில் முழுமையாக ரஷ்யன் ஃபெடரேஷனுக்கு கீழே இருக்கக்கூடிய கிரீமியா மீது ட்ரோன் தாக்குதல்களும் போட் வழியாக தாக்கல் நடத்துகிறாங்க. அந்த தாக்குதலுக்கு முன்பே நவம்பர் பதிமூணாம் தேதி பிரான்ஸினுடைய ஏர்ஃபோர்ஸ் வந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே அதுக்கு கீழே வந்தோம் அப்படின்னா அதனுடைய பாத்தெல்லாம் பாருங்கள். பிரான்ஸுடைய ஏர்ஃபோர்ஸாக இருக்கட்டும், எஃப் சிக்ஸ்டீன், ரஃபேல் விமானம், அப்புறம் R C one thirty five, E three F எல்லாமே அது பக்கத்தில் இருந்து ஃபுல்லாக கம்யூனிகேட் பண்ணி அந்த லொக்கேஷனை சூஸ் பண்ணி அடிக்க வச்சதில் உதவி செஞ்சதில் மிக முக்கிய பங்கு யார் அப்படின்னா நேட்டோ படைகள். நேட்டோ படைகளோட துணையோட தான் இந்த ஒரு தாக்குதல் நிகழ்த்தி இருக்காங்க. மிகப்பெரிய ஒரு அட்டாக், நூறு இரநூத்தி பத்தொன்பது ட்ரோன் அட்டாக்கை நிகழ்த்தி இருக்காங்க ஒரே சமயத்தில். அதாவது கிரீமியாவும் கிரீமியாவை சுற்றி இருக்கக்கூடிய அங்கே முக்கியமான பகுதியே. அப்போ இவ்வளோ அடித்ததுக்கு அப்புறமும் அவங்க வந்து அமைதியாக இருப்பாங்களா? கேள்வி அதுதான். நீங்கள் நடத்தின அந்த பூ தாக்குதலுக்கு பதிலுக்கு அவங்க தாக்கல் கொடுத்தணுமா கொடுக்க கூடாதா? நீங்கள் நடத்தினா மட்டும் குளு குளுன்னு இருக்கும், அவங்க நடத்தும் போது கொஞ்சம் உங்களுக்கு கலக்கலன்னு இருக்கும், கொஞ்சம் வயிற்ற கலக்கிற மாதிரி தான் இருக்கும். அது நேற்று வந்து கியூ முழுவதும் தாக்குதல். மறுபடியும் இந்த தடவை வந்து ரஷ்யா இன்னும் கொஞ்சம் விகாரசா மிக கடுமையான ஒரு தாக்குதலை முன்னெடுக்கலாம் தான் இருக்கிற மாதிரி தோணுது. ஆனால் இதற்குள்ள இந்த ராய்டர்ஸ் போன்ற பத்திரிகைகள்லாம் ரஷ்யா வீழ்ந்து விட்டது, நிறைய துணி கடைகள்லாம் க்ளோஸ் பண்ணுறாங்க, இந்த மாதிரி ரீட்டைல் கிளாத் பிஸ்னஸ்லாம் நிறைய க்ளோஸ் பண்ணுறது தான் முதல் முறைன்னாங்க. இந்த ராய்டர்ஸ் பத்திரிகை ப்ளூமருக்கெல்லாம் ஒரே ஒரு கேள்வி தான். இதே விஷயம் யூகேல நடந்தது. யூகேல இப்போ கூட இருக்குது, நிறைய இந்த ரீட்டைல் ஷாப் சின்ன சின்ன கடைகள்லாம் இருக்குல்ல, க்ளோஸ் பண்ணுறாங்க. என்ன காரணம்னா பணியமர்த்துறதுக்கு வேலையாட்களை வைத்தாலும் நிறைய சம்பளம் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதெல்லாமே எல்லாமே ஆன்லைன் மாறிடுச்சு. அவங்க மட்டும் இல்லை, இந்தியாவிலேருந்து நிறைய விஷயங்கள் பார்க்க முடியுது. எல்லாம் அமேசான், ஃப்ளிப்கார்ட் இது மாதிரி ஆன்லைனில் போ சார்ந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க.
நிறைய ஆர்டர் ஒன்று குவியறதுனால வரும் காலங்களில் அந்த சின்ன சின்ன கடையெல்லாம் நிறைய பாதிக்கப்படும். அப்படியே நம்ம அதை நோக்கி நகர வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. இது உலகளாவிய அளவில் இருக்கக்கூடிய தாக்கம். அது ரஷ்யாவில் மட்டும் கிடையாது, இதை விட மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது ஐரோப்பா. இங்கெல்லாம் விட்டுட்டாங்க, போயிட்டாங்க. இப்போ ரஷ்யாவில் துணிக்கடையை க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு உடுப்பா, துணி இல்லாமல் இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நான். இன்னொரு விவகாரத்தையும் பார்க்க முடியுது. ஐரோப்பா வந்து ஒரு சத்திய பிரமாணம் எடுத்திருக்காங்க. எந்த சூழ்நிலையிலும் உக்ரைனுக்கு இந்த உலகம் உள்ள வரை, இந்த உலகம் அழியும் வரை நாங்கள் உக்ரைனுக்கான உதவிகளை செய்ய தயாராக இருக்கிறோம்னு சத்திய பிரமாணம் எடுத்திருக்காங்க. அதாவது உங்களுக்கு என்னன்னா, இப்போ ஜெலன்ஸ்கி லஞ்சம் வாங்கிட்டாரு பிரச்சனை, அடுத்த தலைவர் பார்க்குறாங்க. இவங்க உக்ரைனில் இருக்கக்கூடிய தலைவரை பார்க்கல, உக்ரைனை பார்க்குறாங்க. நாளைக்கு ஜெலன்ஸ்கி மாதிரியே வேறு ஒருவர் அந்த பதவிக்கு வந்தால் அவருக்கு இதே மாதிரியான உதவிகள் செய்வாங்க. நான் இதை ஏன் மறுபடியும் சொல்கிறேன் அப்படின்னா, ஜெலன்ஸ்கியோட நாட்கள் மேபி இவங்க எல்லாமே கவுண்டிங் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அவர் மீது இருக்கக்கூடிய ஊழல் புகார்கள் தொடர்ந்து அடுத்தடுத்து விஸ்வரூபம் எடுத்துக்கொண்டிருக்கிறது அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடியுது. வடகொரியா வீரர்கள் குறிப்பாக குருக்ஸ் ரீஜியனில் கன்னி வெடிகளை அகற்றுவதற்கு ரொம்ப கன்னித்தனமாக செயல்பட்டாங்க, ரொம்ப சூப்பராக செயல்பட்டாங்க, அருமையாக செயல்பட்டாங்கன்னு ரஷ்யா புகழ்ந்திருக்காதா ராய்டர்ஸ் பத்திரிகையை சொல்கிறாங்க. நல்லா வேலை செஞ்சாங்க, அவங்க இல்லைன்னா நாங்கள் குருக்ஸ் பகுதியை முன்னேறி இருக்க முடியாதுன்ற அளவுக்கு சொன்னதாக ராய்டர்ஸ் பத்திரிகை சொல்கிறாங்க. பட் எனக்கு அந்த நியூஸ் தெரியல. பட் இவங்க புதுசாக இல்லை இல்லை நீ நம்பி தான் அவனை சொல்லுவேன், மக்கள்கிட்ட சொல்லிட்டுன்றாரு, அதனால் அவங்கக்கிட்ட சொல்கிறேன். வடகொரியா வீரர்கள் முன்களத்தில் ரொம்ப சிறப்பாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நேற்று அமெரிக்கா வந்து ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய ஆன்டி ஃபேசிஸ்ட் க கட்சிகளுக்கெல்லாம் வந்து தடை விதிக்கிறாங்க. அதாவது தடை செய்யப்பட்ட தீவிரவாத கட்சிகள் என்று முத்திரை குத்தப்படுகிறது. இப்போ ஜெர்மனியில் இருக்கக்கூடிய ஏஎஃப்டி அலைஸ் வைடல் கட்சி என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த கட்சிக்கு வந்து முத்திரை குத்துனாங்க, தீவிரவாத கட்சி, நாட்டுக்கு எதிரான கட்சின்னு சொல்லிட்டு தடை விதிக்கணும்னு நினைச்சாங்க. ஆனால் பாருங்க, இவங்களே அவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிக்கு இப்போ தீவிரவாதிகள் ஆதரவு கொடுக்குற கட்சிகள்னு சொல்லிட்டு அமெரிக்கா உத்தரவு போட்டிருக்கு. இதுக்கு என்ன சொல்ல வரீங்கன்னு முத கேள்வி. இரண்டாவது கேள்வி என்னன்னா, நாங்க தேச துரோகிகளா நீ இவங்களா? அப்ப அமெரிக்கா தடை விதிச்சதுக்கு அப்புறம் நீங்க ஆக்ஷன் எடுக்கிறீங்களா இல்லை அமெரிக்கா மீது ஆக்ஷன் எடுக்கிறீங்களான்னு கேட்குறாங்க ஜெர்மனியில் இருக்கக்கூடிய அலைஸ் வைடலோட கட்சி. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எலன் மஸ்க் வந்து இத்தாலி ஸ்பெயின் இருக்குல்ல, ஸ்பெயின் அரசாங்கம் வந்து அவர் ஐம்பத்தி எட்டு லட்சம் வந்து அபராதம் வச்சிருக்கு. ஐம்பத்தெட்டு லட்சம் அமெரிக்க டாலர் அப்படின்னா அது பல கோடி போகும். விதிமுறைகளை மீறி கிரிப்டோ கரன்சி விளம்பரங்களை வந்து வெளியிட்டதால இந்த ஒரு ஃபைனா. அமெரிக்க நிறுவனங்களுக்கு இது மாதிரி ஐரோப்பா நாடுகள் ஏதாவது தண்டனை விதித்தாலோ இல்லை அபராதம் விதித்தாலோ ட்ரம்ப்புக்கு வந்து சர்றன்னு கோவம் வந்துடும். இப்போ ஏன் சோ கோவம் வரல? இப்போ சனி ஞாயிறு தலைவர் கோல்ஃப் விளையாட போயிடுவார், திங்கக்கிழமை வருவார், வந்துட்டு ரொம்ப வெறியா சொல்ல, யாருப்பா அது, நாங்கள் எங்களுக்குள்ள எதிரியை அங்கே அடிச்சுப்போம், எனக்கு எலான் மஸ்க் பிடிக்காதான், ஆனால் எங்கள் நிறுவனத்தின் மீது நீங்கள் வரி போடுற அளவுக்கு நீங்கள் தைரியம் மாட்டீங்களா ஐரோப்பா, என்ன அங்கே சத்தம் அப்படின்னு கேட்குறாரா என்னன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.
சீனானுடைய ஒரு சில கார் வந்து ஸ்பை வேலை பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து பெரிய அளவுக்கு தடை விதிச்சாங்க. இப்போ சீனா என்ன பண்ணுறாங்கன்னா, இஸ்ரேலுடன் தொடர்பு இருப்பதாக கருதி சாம்சங், ஆப்பிள், கூகுள் பிக்சல் போன்ற ஃபோனுங்களுக்கெல்லாம் நம்ம தடை விதிக்கலாமான்ற தீவிர ஆலோசனை இருக்காங்க. அது குறிப்பாக சாம்சங். சாம்சங் வந்து இன்பில்ட்டாகவே அதில் வந்து ஸ்பை சாஃப்ட்வேர் வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு சந்தேகம் சீனாவுக்கு வலுத்து விட்டது. ஏன்னா லெபனானில் பேஜர் தாக்குதலேருந்து மீதி எல்லாத்தையும் அவங்க கம்பேரிட்டிவாக எடுத்து ஒரு ஆய்வு நடத்தும் போது, அது இல்லாமல் இப்போ சமீபத்தில் லெபனானில் வந்து தினந்தோறும் டெய்லியும் கோட்டாவின் அடிப்படையில் ஒரு நாளைக்கு மூன்று ட்ரோன் தாக்குதல் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். இது எல்லாமே அந்த குரூப் பர்டிகுலராக ஹெஸ்புல்லாவில் இருக்கக்கூடிய நபர்கள் சாம்சங் மொபைலையோ இல்லை ஃபோனையோ யூஸ் பண்ணுறதுனால தான் அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சிருப்பாங்க போல். அதனால் நம்ம எதுக்கு வம்பு அப்படின்ட்டு இவங்க நினைக்கிறாங்க. அது சீனா நினைக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியக்கூறுகள்னு தெரியல. அது தடை விதிக்க முடியுமா, அது உடனே பேன் பண்ண முடியுமா, அது எப்படின்னு தெரியல. பட் சீனா ஆலோசனை ஈடுபட்டிருப்பதா சொல்கிறாங்க. அப்புறம் சீனாவுக்கும் அந்த பக்கம் ஜப்பானுக்கும் வார்த்தை மோதல்கள் அதிகமாகி விட்டது. இன்றைக்கி சீனா மக்களுக்கு வார்னிங் கொடுத்துட்டாங்க, யாரும் ஜப்பான் பக்கம் போகாதீங்கப்பா, நம்ம நெருப்பு கக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு, அதனால் நம்ம கக்கிட்டு இருப்போம், அதனால் சும்மா சும்மா ஜப்பானுக்கெல்லாம் போகாதீங்கன்ட்டு ஒரு ட்ராவல் வார்னிங் கொடுத்துருக்காங்க. ட்ராவல் வார்னிங் கொடுக்குற அளவுக்கு ஜப்பான் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டாங்களான்னு பார்க்கும்போது டக்காச்சி அவர்கள் டெய்லி ஒரு நாளைக்கு இரண்டு தடவை சொல்கிறாங்க சீனாவை பார்த்து, சீனா யாருக்கிட்ட வந்து எங்கே மிரட்டுறீங்க, நான் பார்த்தீங்களா நான் தூங்கிய மூணு மணி நேரம் தான் ஆகுது, என் கண் கருவளையங்கள் கூட உங்களுக்கு தெரியும், என் ஸ்கின்னே டோன்லாம் மாறிடுச்சு, எல்லாமே உங்களை நினச்சி தான் அப்படின்ற மாதிரி சொல்கிற வராங்க. அதாவது நான் தூங்கியே ரொம்ப நாள், ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தான் தூக்கம் தூங்குறேன்றாங்க. அவங்க மட்டும் இல்லை, உலக தலைவர்களுக்கே அது பிரச்சனைனா எனக்கு ரொம்ப நாள் இந்த திங்கிங் இருந்துகிட்டே இருக்கும். அவங்க தூங்கவே மாட்டாங்கல்ல, படுத்தாலும் தூக்கமே வராதில்ல. என்னதான் அதிகாரம் பவர் இதெல்லாம் ஒரு கையில் தான் பக்கம் இருந்தால் கூட அவங்க வாழ்க்கையில் நிம்மதியாக தூங்க முடியுமா அப்படின்னா அந்த கேள்வி எனக்குள் ரொம்ப நாள் விளைந்திருக்கிறது. அது எனி டைம் இந்த கட்சி இந்த அவன் அவங்களோட கூட்டணி வச்சுருவாங்களா, இவங்க கமுத்துருவாங்களா, அங்கே கவுத்துருவாங்களா, என்ன பண்ணிடுவாங்க அப்படின்ற ஒரு திங்கிங் இருந்துகிட்டே இருக்கும்ல, மனக்குழப்பம் மன இதுவும் இருந்துகிட்டே இருக்கும்ல. அதையும் நான் நினச்சி பார்த்தேன் நான். ஏன்னா டக்காச்சி அவர்கள் சொன்னாங்கல்ல, நான் மூணு மணி நேரம் தாங்க தூங்குறேன், ஸ்கின்னெல்லாம் போயிடுச்சுன்ற மாதிரி சொன்னாங்களே, அதற்காக சொல்கிறேன் நான். அதனால் இந்த இரண்டு நாடுகளுக்கு வார்த்தை மோதல்கள் வந்து சீனாவுக்கும் இந்த பக்கம் ஜப்பானுக்கும் அதிகமாகிடுச்சுன்னு சொல்ல முடியும். மதுரோ அவர்கள், வெனிசுலாவோட அதிபர் நிக்கோலஸ் மதுரோ அவர்கள் என்ன சொல்கிறாரு, ரொம்ப கிளாரிட்டி ஆகிறாரு. எங்கே பாரு அமெரிக்கா, நான் உங்கள் மக்களுக்கு தெரியும், உங்கள் மக்கள் போர் விரும்ப மாட்டாங்க, உங்கள் மக்கள்கிட்ட கேட்டு எதனாலும் பண்ணுங்கள், போர் வேண்டாம், அதை நான் உங்கள் மக்கள் மூலியமாக நான் கேள்வி கோரிக்கை விடுத்துக்கிறேன்ற மாதிரி சொல்கிறாரு. தொடர்ந்து ஒரு மனிதர் போர் வேண்டாம் என்று சொல்கிறார், ஆனால் நீங்கள் தாக்கல் நிகழ்த்திய தீர்வன் என்று கூறுகிறீர்கள். கேட்டால் உலகத்தில் எங்களுக்கு நோபல் பரிசு வேணும், அமைதி வேணும், எந்த நாட்டுக்கு பிரச்சனைனாலும் let's make a deal அப்படின்னு நான் ஓடிடுறீங்க. நான் என்ன கேள்வி அப்படின்னா, விருப்பமே இல்லாத இரண்டு நாடுகள் அடி என்று அடி அடி என்று அடித்து கொண்டிருக்கிற நாடுகள் உள்ள புகுந்து நான் ஆஃபர் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நான் டீல் ஏற்படுத்தி நான் தான் போர் நிறுத்துறேன்னு சொல்கிறதுல பெருமை கிடையாது.
ஒருத்தர் நான் போரே வேண்டாம், நான் உங்களுக்கான எல்லா உடன்படிக்கையும் நான் ஒத்து வரேன், எல்லாத்துக்கும் நான் அங்கீகரிக்கிறேன்னு சொல்லியும் நீங்கள் தாக்குதல் நடத்தி போர் மேகங்கள் சூழ போர்க்கப்பல்கள் சூழ நீங்கள் தாக்கல் நடத்துறீங்க பாரு, இதுதான் இதற்கு நீங்கள் நோபல் பரிசுக்கு தகுதியான ஆளான்றதான் இங்கே மிகப்பெரிய ஒரு கேள்வி. அங்கே அமைதிக்கு வரேன்னு சொல்லிட்டாங்க, உங்களோட கோரிக்கையை நிறைவேற்றுறேன்னு சொல்லிட்டாங்க. வேற என்ன வேணும் உங்களுக்கு? எங்ககிட்ட இருந்து எண்ணெய் வளங்களை திருட வேண்டுமா? நான் உங்களுக்கே கொடுத்து விடுகிறேன், தாக்கலை நிறுத்துங்கள்ன்றாரு. எல்லாத்தையும் வந்து அதுக்கப்புறமும் உங்களுக்கு என்ன தேவைங்க? அதுதானே இங்க கேள்வி. அப்ப நீங்க வெனிசுலாவை முழுமையா கைப்பற்றணும்னு நினைக்கிறீங்களா? அதுதானே இங்க கேள்வி. ஆனா இவங்க சொல்லுவாங்க, உலகத்துல போருன்னா என்னன்னு விருப்பம் இல்லாத ஒரு நாடு அமெரிக்கா, நாங்க தான் நாட்டாம, நாங்க வந்து இத்தனை போரை நிறுத்தணும் அத்தனை போரை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பெருமையா போற இடத்துலலாம் இந்த பிரிண்ட் அவுட் அக்கில் வச்சுன்னு சுத்துறாரு. யாரு? ட்ரம்ப் அவர்கள். போனா ரெண்டு சீட்டு எடுத்து கொடுக்குறத பாரு, பதினாலு போரை நிறுத்திட்டேன் பாருன்றாரு. ம் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அக்கல் அவங்க அணுகுண்டு பாய்ஸ் கிட்ட பழகினா அப்படிதான் இருப்பாங்க. அவங்க அக்கல்ல அணுகுண்டு வச்சுன்னு சுத்துவாங்க, இவர் அக்கல்ல பிரிண்ட் அவுட் வச்சுன்னு சுத்துறாரு. ரெண்டும் ஒன்று தானே, என்ன வித்தியாசம்? பெரிய வித்தியாசம்லாம் இல்லையே அப்படின்னு நினைச்சேன். அதனால உங்ககிட்ட சொல்றேன், இன்னைக்கு வெனிசுலாவில் இருக்கக்கூடிய ஃபிஷர்மேனுங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் வழக்கம் ஒன்று பதிவு பண்ணியிருக்காங்க. இது மாதிரி அப்பாவி மக்கள் வெளியே வரும்போது எங்கள் மீது வந்து தாக்கல் நடத்துகிறாங்க, எங்கள் கணவர் இறந்து போயிட்டாரு, இதுக்கு ஒரு நியாயம் சொல்லுங்கள், இன்டர்நேஷ்னல் வாட்டரில் போயிட்டு மீன் பிடிச்சா அமெரிக்காவுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு ஒரு வழக்கு தொடுத்துருக்காங்க. ஐயா அம்மா, நீங்கள் இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டையே அவங்க தடை விதிப்பாங்க நாட்டாமக்காரங்க. நாட்டாமக்காரங்க சாதாரண ஆளுங்க இல்லை, எப்படி ஏச்சத்தை போயிட்டு தீர்ப்பு சொல்கிற ஆளுங்கிட்ட போயிட்டு அவங்க மேலேயே பிராந்து கொடுத்தா என்ன நடக்கும்னு எனக்கு தெரியல. இது உங்ககிட்ட சொல்லிட்டேன் நான். பாகிஸ்தான் விவகாரத்தை சோட இந்த வீடியோ பதிவு முடிக்கலான் இருக்கேன். ஸ்ரீலங்கா பாகிஸ்தான் டூருங்க. ஆக்சுவலாக ஸ்ரீலங்கா அங்கே இருக்கும்போது திடீர்னு இஸ்லாமாபாத்தில் ஒரு குண்டு வெடிப்பு நிகழ்வு. ஸ்ரீலங்காவை கஷ்டப்பட்டு வர வச்சாங்க பாகிஸ்தான் விளையாடுறதுக்காக. ஏன்னா ஏற்கனவே இதுக்கு முன்னாடி முரளிதரன் அவர்கள் காலத்தில் வரும்போது பெரிய துப்பாக்கி சூடு, பஸ்ஸு ஃபுல்லாக துப்பாக்கி சூடு நடத்தி பாகிஸ்தானுக்குள்ளே அப்புறம் எந்த நாடுமே வராமல் இருந்தாங்க. அதனால் அதை மறுபடியும் நீங்கள் தான் துவங்கி வைக்கணும்னு ரொம்ப கையில் காலில் விழுந்தாவது ஒரு டூர் அரேஞ்ச் பண்ணாங்க. அவங்களும் வந்தாங்க. ஃபஸ்ட்டு மேட்ச் முடித்தாங்க. அதுக்குள்ளே ஒரு ஃபேக் நியூஸ் பரப்பிட்டு இருந்தாங்க, இந்தியாவில் கூட பரப்புனாங்க, நானும் பார்த்தேன். இது மாதிரி இரண்டாவது மேட்ச் பாகிஸ்தான் ஸ்ரீலங்கா மேட்ச் வந்து நின்று போச்சு, ஸ்ரீலங்கா கிளம்புதுன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. பட் நான் அந்த நியூஸ் அப்பயே ஃபேக்குன்னு தெரிஞ்சு உங்ககிட்ட சொல்லாமல் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா முடிச்சிட்டாங்க மேட்ச்சு. மேட்ச்லாம் முடிச்சதுக்கப்புறம் பாராளுமன்றத்திலே சிறப்பு நன்றி தெரிவித்தாங்க ஸ்ரீலங்கா டீமுக்கு. நன்றி, எங்கள் நாட்டோட இதை வந்து நீங்கள் காப்பாற்றிட்டீங்க. ஏன்னா திரும்பி போயிருந்தாங்கன்னா மறுபடியும் பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு ஏற்கனவே பாகிஸ்தானோட கிரிக்கெட் ஸ்டேடியம்லாம் வந்து மாடு மேய்க்கிறதுக்கும் ஆடு மேய்க்கிறதுக்கு தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க, விளையாடவே இல்லைன்ற மாதிரி சொன்னாங்க. மறுபடியும் ஒரு திரும்பி வரும்போது இப்படி ஒரு குண்டுவெடிப்பு தாக்கலில் பாதிக்கப்பட்ட போது ரொம்ப நன்றி கடன் பட்டாங்க. பெரிய அளவுக்கு அந்த நன்றி கடனை வந்து செலுத்தினாங்க இலங்கை வீரர்களுக்குன்றது ஒரு குறிப்பிடத்தகுந்த விஷயம். எல்லாம் கரெக்டு தான். இன்னொரு விஷயத்தையும் பார்க்க முடியுது. அதே நன்றி கடன் வந்து யூகேல இங்கே பாகிஸ்தான்ல இருந்து போன ஒரு மைக்ரண்ட்டு அங்கே திடீர்னு யூகேல பார்த்தா ஒரு வெளுத்த தோலாக இருந்திருக்கும். பயப்புள்ள வந்து என்ன பண்ணிட்டாரு, பாலியல் வன்கொடுமை செஞ்சுட்டார். பாலியல் வன்கொடுமை செஞ்சதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு போகுது. கோர்ட்டில் வந்து அரசாங்கம் என்ன முடிவு எடுக்குது அப்படின்னா, இவர் வந்து நாடு கடத்திடலாம், இங்கே நின்று தீர்ப்பு கொடுத்து சாப்பாடு போட்டு நம்ம செலவு பண்ணுறதை விட பாகிஸ்தானுக்கே நாடு கடத்திடலாம்னு. என்ன நோயும் அது மனித உரிமை மீறல். மனித உரிமை மீறலுக்கு தகுந்த மாதிரி நம்ம நாடு நடந்துக்க கூடாது. அவருக்கு எங்கேருந்தே பார்த்து பார்த்து நடந்துக்கோங்க, நாடு கடத்துகிற வேலையை வச்சுக்காதீங்க ஆ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியேங்க அப்பா என்னப்பா பயங்கரமான ஜட்ஜையாக இருப்பாங்களே நினச்சிக்கிட்டேன் நான். ஏன்னா இதற்கு முன்பு நான் இதே மாதிரி ஒரு தீர்ப்பு பார்த்தேன். ஒருத்தர் வந்து இல்லீகல் மைக்ரண்ட்டாக உள்ளே வராரு, ரொம்ப வருஷமாக இருந்துட்டார். அவங்க பையன் வந்து இங்கே சிட்டிசன்ஷிப் தான். ஆனால் அவர் நாடு கடத்தணும்னு போகும்போது கோர்ட்டில் என்ன சொல்கிறாருன்னா, என் பையன் இங்கே இருக்கிற உணவே சாப்பிட்டு பழகிட்டான், அங்கே போனால் அங்கே இருக்கிற உணவு சாப்பிட்டானா உயிருக்கு உத்தரவாதம் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே ஜட்ஜை என்ன பண்ணாரு, மனசு உருங்கி பாரு, ஒரு பையனோட இறப்புக்கு நம்ம நா நம்ம நாடு காரணமாக இருக்கக்கூடாது, அதனால் மனித உரிமை மீறலாயிடும், அவரோட நாடு கடத்துறதை நிறுத்துங்கன்றாங்க. இந்த மாதிரியான கேஸ் எல்லாம் யூகேனுடைய வழக்கில் கொஞ்சம் விசித்திரமாக தான் இருக்கும். கேட்டால் நாங்கள்லாம் மனித உரிமை மீறல மீறாதவங்கன்னுவாங்க. உங்கள் பழைய வரலாறு எடுத்து பார்த்தோம்னா டென்ஷன் ஆகிடுவாங்க எல்லாரும். சரி, அதனால இன்னைக்கு சிக்காகோல ஒன்று நடந்ததுங்க. இவன் ஏன் இப்படி திரியிறான்னு எனக்கு புரியல. அங்கே பாருங்க, போகிறவங்க வரவங்களாம் அது குறிப்பாக பெண்களை மட்டும்தான் தாக்குதல், போகிற இடிக்கிறது, இது பண்ணுறது, நிறைய முகத்தில் கொத்துறது, இந்த மாதிரியான வேலையே செஞ்சுட்டு இருக்கிறான் அவன். ஏற்கனவே ஒருத்தன் பிடிச்சி கைது பண்ணி வச்சுருந்தாங்க, மறுபடியும் போகிறது கிளப்பிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு வீடியோ பதிவு வெளியிட்டிருக்காங்க. அது ஒரு கூடுதல் தகவல். ஸ்வீடன் ஸ்வீடனில் திடீர்னு ஒரு பஸ் என்ன பண்ணுது, டபுள் டக்கர் பஸ்ஸு, நல்ல க்ரௌடு கேதரில் இருக்கிறப்பல திடீர்னு உள்ளே நுழைஞ்சிருச்சு. உள்ளே நுழைஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ஏழுலேருந்து எட்டு பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. இன்னும் அடுத்தடுத்த பிரச்சனை பிரச்சனைனா அங்கே மீட்கப்பட்டு மருத்துவமனைலாம் வந்து சேர்த்துட்டு இருக்காங்க. ஸோ என்ன பிரச்சனை, டிரைவருக்கு ஏதாவது பிரச்சனையா, வேறு ஏதாவது தாக்குதலாம் இருக்குமான்ற மாதிரி கோணத்துலையும் வந்து விசாரித்து கொண்டிருக்கிறாங்க. கூடுதல் தகவல். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவல் நான் கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar R K channel. நன்றி, வணக்கம்.